இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை விட்டு, கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை விட்டு நாம் விலகக்கூடாது என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். சங்கீதம் ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, those who delight in the law of the Lord, உள்ள கர்த்தருடைய ஜனங்களுக்கு பரிசுத்த வேதாகமம் ஒரு சட்ட புஸ்தகம். பரிசுத்த வேதாகமத்தை விட்டு, பரிசுத்த ஜீவ வார்த்தைகளை விட்டு நான் விலகாதிருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும், அதை நித்தமும் தியானிக்க வேண்டும். அதை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்கிறார். நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண, உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசிர்வதிக்க, உங்கள் வியாபார ஸ்தலத்தை ஆசிர்வதிக்க, உங்கள் பணியிலே உங்களை மேன்மைப்படுத்த பரிசுத்த ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் இந்த வேத வார்த்தைகளை விட்டு விலகாதிருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார் என்று வார்த்தை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் இந்த நியாயப்பிரமாணத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. ஒரு விசை தூத்துக்குடி பட்டணத்திலே டூவிபுரம் ஆலயத்திற்கு பின்பதாக கோயில்ராஜ் என்ற ஒரு பெரிய தனவான் இருந்தார். அவர்களும் அவருடைய துணைவியாரும் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு கடந்து சென்று வருவதும் உண்டு. அவருடைய மனைவினால் நடக்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்தபடினாலே அவர்கள் அந்த குறிப்பிட்ட பரிசுத்த ஸ்தலத்திற்கு சென்று தங்களுடைய வாகனத்திலே காரிலே அமர்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருவதாக அவர்கள் பழக்கப்பட்டிருந்தார்கள்.
ஒரு விசை இந்த கோயில்ராஜ் என்பவருடைய பிறந்த நாள் ஜெபிக்கும்படியாக நாங்கள் கடந்து சென்றிருந்தோம். பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை கையிலே வைத்திருந்தோம். நாங்கள் வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது அந்த அம்மாவும் இல்லை, அந்த ஐயாவும் இல்லை. ஏனென்றால் மகனிடத்தில் விசாரித்த பொழுது சொன்னார்கள், மெடிக்கல் செக்கப்புக்காக சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நிச்சயமாக அந்த நாட்களிலே அவர்கள் என்னிடத்திலே சொன்ன காரியம் என்னவென்றால், நான் மரணத்தோடு கூட போராடி கொண்டிருந்தேன், வியாதி என்னை பிடித்து கொண்டது. ஆனால் என்னுடைய பையன் அந்த பிறந்த நாள் வாழ்த்து அட்டை என்னிடத்திலே கொண்டு வந்து காண்பித்தான். அதிலே உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை நான் வாசித்த பொழுது எனக்குள்ளே ஒரு வல்லமை இறங்கினது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டு எழுந்து நடந்து வீட்டுக்கு வந்தோம் என்று சாட்சியாக சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாதமும் வந்து ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு பிற்பாடாக இந்த கன்வென்ஷன் கூட்டம் போன்ற காரியங்களுக்கு நம்முடைய சபைக்கு அவர்கள் வருவதை வழக்கமாய் கொண்டிருந்தார்கள். வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும் என்பது நிச்சயமான ஒரு அனுபவமாக விசுவாச வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த கர்த்தருடைய வார்த்தையை விட்டு நீ வலது இடதுபுறம் சாயாமல் இருக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருப்பார். நீ செய்கின்ற எல்லா காரியத்தையும், எல்லா வேலைப்பாடுகளையும், எல்லா தொழிலையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் நன்றாயிருக்கும்படி, நீங்கள் இன்னும் பலுகி பெருகும்படிக்கு இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு விலகாதிருங்கள். அதை நித்தமும் வாசித்து தியானியுங்கள், அதன்படி செய்ய சாவதானமாயிருங்கள். நீங்கள் இன்று இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.